Hi hello guys, welcome to my channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா Elden Ringல ரூனிக் ஃபார்ம் மெத்தட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரூனிக் கிளிச்சு. இந்த கிளிச் எங்கே இருக்காங்கன்னா மாங் பிளேஸில் தான் ஒர்க் ஆகும். ஹண்ட்ரட் கே ரூனிக்ஸ் கிடைக்கும் நமக்கு, அதாவது ஒரு லட்சம் ரூனிக்ஸ், அதுக்கு மேலேயும் கிடைக்கும். இதுக்கு என்னென்ன உங்களுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் சீலும், அப்படின்னா ஃபிங்கர் சீலும் இதுக்கு ஸ்பெல்லு வந்து கோல்டன்வா இல்லைனா ஹீலிங், இது ரெண்டுத்துலையும் எது வேணால் எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம சேனலில் புதுசாக வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாங் பேஸ் எப்படி லீஸ் ஆகும்னா, அதாவது ரீச் ஆகணும்னா இந்த இது வேணும், இந்த பியூர் பிளட் நைட் மெடல்னு. இது வந்து ஒரு கொஸ்ட் லைன் முடிச்சதா கிடைக்கும். இதுவும் ஈஸி தான். அது எப்படி முடிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிளிச்சு நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் போட்டிருக்கேன். அதில் தமிழ்லையும் நிறைய எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போடலான்னு தான். ஓகே, இந்த இடத்துல போனீங்கன்னா ஃபஸ்ட்டு இது நீங்கள் அந்த கொஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணோம். அப்புறம் தேவையான பொருள் ரெண்டுமே இங்கே தான் கிடைக்கும். ஃபிங்கர் சீல் அப்புறம் ஃபெய்த், இது ஹீலிங்கு. இதுக்கு உங்களுக்கு இந்த ஸ்பெல் யூஸ் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டு ஃபெய்த் வேணும். அது எவன் விற்பான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருப்பான். அவன் இப்போதைக்கு இல்லை. நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்தோன்னா இந்த இடத்துல ஒருத்தன் இருப்பான், நீங்கள் அவன்கிட்ட வாங்கிக்கலாம் அந்த ஹீலிங் பஃபை. ஆயிரம் ரூபாய் தான், அந்த ஆயிரம் ரூனிக்கு விற்பான். பன்னெண்டு ஃபெ ஃபெய்த்து வேணும் உங்களுக்கு. நீங்கள் பன்னெண்டு ஃபெய்த்து மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். அப்புறம் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கும் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூனிக்ஸ் கிடைக்கும். ஃபிங்கர் சீல் இவன் விற்பான். ஓகே, நம்ம இப்போ அந்த இடத்துல இப்போ கிளிச்சு எப்படி வந்து பார்ப்போம். மாங் பிளேஸில் உங்களை இந்த இடத்துல தான் ஃபஸ்ட் டெலிபோர்ட் பண்ணணும். நீங்கள் அந்த மெடல் யூஸ் பண்ணும்போது இந்த இடத்துல கிரேஸ் பிடிச்சிக்கோங்க. கிரேஸ் பிடிச்சிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துடுங்க. ஓகே, ஹார்ஸ் எடுத்துக்கோங்க. டோரண்ட்டை டோரண்ட் எடுத்து நான் நான் வர வழியே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நடுவில் எனிமீஸ் இருப்பானுங்க, அவங்கள அவாய்ட் பண்ணுறேங்க. இவங்களாம் அவாய்ட் பண்ணுறேங்க. இவங்களாம் கண்டிப்பாக உங்களை ஒரு அடியிலே கொண்டுருவாங்க. நிறைய பேர் இங்கே தான் வந்து ரூனிக் ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் இது ஒரு கிளிச்சு மாதிரி சில பேருக்கு தான் அது தெரியும். யூடியூப்பில் நிறைய ஆல்ரெடி போட்டிருக்காங்க, இருந்தாலும் நம்ம தமிழில் போடலாம்னு சொல்லி தான். ஓகே, நான் பாட்டுன்னு ஃபஸ்ட்டு வந்துட்டேன். இருங்க, நம்ம ஃபாலோ பண்ணி பண்ணணும். நீங்கள் அங்கேருந்து கிரேஸ்லேருந்து ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்தீங்கன்னா இந்த மரத்தோட எண்டில் போனீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஏறுற மாதிரி இருக்கும். நீங்கள் குதிரை டோரண்ட்டை வச்சு டபுள் ஜம்ப் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நிற்பான். அப்படியே நடந்துக்கிட்டே இருங்க. அப்போ திரும்பி டபுள் ஜம்ப் பண்ணி அது மேலே ஏற ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஏறிட்டு அப்புறம் இந்த பக்கம் குதிச்சு இந்த இடத்துல ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் இங்கேருந்து டபுள் ஜம்ப் பண்ணி அந்த சைடு ஏற ட்ரை பண்ணணும். இது ஈஸியானது தான். மற்ற கிளிச்சுனா கொஞ்சம் கஷ்டம். இதான் இருக்கல ஈஸியான கிளிச்சு இந்த இடம். அப்படியே ஈஸியாக ஏறிட்டு இப்படியே மேலே வந்துடுங்க. இங்கேருந்து எங்கேயுமே கீழே விழாம வாங்க. இதுக்கு முன்னாடி இந்த கிளிச்சு இன்னும் ஈஸியாக இருந்தது, இப்போ தான் இப்படி பண்ணிருக்காங்க. இப்போ ஈஸி தான். இந்த இடத்துல எங்கேயுமே கீழே விழாமல் பத்திரமா இந்த இடத்துல வந்து நின்றுட்டு உங்களோட கோல்டன் வாவை எடுத்து இங்கே நல்லா கிட்ட நிற்கணும். கரெக்டாக நீங்கள் இப்படி தீயில விழும்போது கோல்டன் வாவும் ஹோல்டு பண்ணிங்கன்னா இந்த ஸ்பெல் ஹோல்ட்லேயே இருக்கும். நீங்கள் கடைசி வரையும் தீயில போய்கிட்டே இருப்பீங்க. ஓகே, இது ஷார்ட் வீடியோ தான். இந்த மாதிரி ஷார்ட்ஸ்லேயும் நான் அதை போடுவேன். இப்போ இது வீடியோவும் போட போகிறேன். நம்ம சேனல் புதுசாக பார்க்கணும் மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய கிளிச்சஸ் தெரியும்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு மாங் பிளேஸ்க்கு எப்படி வரணும்னு சொல்லி உங்களுக்கு தெரியல, இப்போ தான் நீங்கள் எல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து விளாட்றீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுவேன் எப்படி விளாடணுன்னு. அப்போ நம்ம எல்லாம் நீங்களை லைவ் போகலாமான்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஓட விட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிடைக்கும். இது எந்த ஸ்கேமும் கிடையாது, இது ஒர்க்கிங் கிளிச் தான். யூடியூப்ல போய் சர்ச் பண்ணிங்கனாலே கிடைக்கும். தமிழில் வேணும் சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் பார்த்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி நிறைய ரூனிக் கிளிச் போடுவோம். எல்டன் ரிங்கில் சில இடத்துல டிஇஎல்சி மேப்பும் உங்களுக்கு எப்படி ஓப்பன் பண்ணணும்னு சொல்லுவோம். ஓகே, அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் ஓடட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் வந்திருக்கும். நான் ஆறாயிரம் வராது, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிட்ட வந்திருக்கு. நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு வாட்டி வெயிட் பண்ணால் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் வரும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்டியே போதும். டக்கு நீங்கள் மேப் ஓப்பன் பண்ணி உங்கள் கிரேஸில் ஓகே கொடுத்துருங்க. நீங்கள் ஓகே கொடுக்கலன்னா அப்புறம் செத்துருவீங்க, ரூனிக்கு அங்கேயே இருக்கும். அப்புறம் திரும்பி நீங்கள் ம ஏறி போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஈஸி மெத்தடில் நீங்கள் அசால்ட்டாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பத்து வாட்டி பண்ணாலே போதும், ஒன் மில்லியன் நீங்கள் ஈஸியாக ரீச் ஆகிடலாம். ஸ்டார்டிங்லேயே நீங்கள் இடத்த ஈஸியாக கற்றுக்கிங்கன்னா ஸ்டார்டிங்லேயே அழகாக நூறு லெவல் நூற்றம்பது லெவல் போயிடலாம். ஓகே, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye guys.